ஐந்தாம் வாதை-கொள்ளைநோய். யாத்திராகமம் 9ஆம் அதிகாரம் 1-7 வசனம் வரை. யாத்திராகமம் 9ஆம் அதிகாரம் 1-3. பின்பு கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ பார்வோனிடத்தில் போய் எனக்கு ஆராதனை செய்ய என் ஜனங்களை போகவிடு. நீ அவர்களை விடமாட்டேன் என்று இன்னும் நிறுத்தி வைத்தாயாகில், கர்த்தருடைய கரம் வெளியில் இருக்கிற உன் மிருக ஜீவன்களாகிய குதிரைகளின் மேலும் கழுதைகளின் மேலும் ஒட்டகங்களின் மேலும் ஆடு மாடுகளின் மேலும் இருக்கும் மகா கொடிதான கொள்ளை நோய் உண்டாகும். யாத்திராகமம் 9:4-5. கர்த்தர் இஸ்ரவேலின் மிருக ஜீவன்களுக்கும் எகிப்தியரின் மிருக ஜீவன்களுக்கும் வித்தியாசம் பண்ணுவார். இஸ்ரவேல் புத்திரருக்கு உரியவைகள் எல்லாவற்றிலும் ஒன்றும் சாவதில்லை என்றார். மேலும் நாளைக்கு கர்த்தர் இந்த காரியத்தை தேசத்தில் செய்வார் என்று சொல்லி, கர்த்தர் ஒரு காலத்தை குறித்தார் என்றும் எபிரேயருடைய தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார் என்றும் அவனிடத்தில் சொல் என்றார். இந்த கொள்ளை நோயானது எகிப்தியர்கள் வணங்கி வந்த எபிஸ், ஹத்தோர் தெய்வங்களுக்கு எதிரானதாகும். Apis, bull of god Egyptians. எகிப்தியர் யுத்தத்திற்கு போகும்போது இந்த காளை மாட்டு சிலையை முன்பாக கொண்டு போவார்களாம். அப்படி போனால் காரியம் வாய்க்கும் என்று அவர்களின் மிகப்பெரிய நம்பிக்கை. Hathor, goddess of motherhood, love, joy, fertility, dance and beauty. மாடு, ஆடு, குதிரை, ஒட்டகம், கழுதை இவைகளை பாதுகாத்து இந்த மிருகங்கள் மூலமாக வருமானம் செழிப்பும் கொடுக்கிற தெய்வம்தான் இந்த ஹத்தோர் தெய்வம் என்று அவர்களின் நம்பிக்கை. இந்த அப்பீஸ் காளையின் மனைவி ஹத்தோர். ஹத்தோர் மிகவும் அன்பு நிறைந்த தெய்வம் என்று அவர்களின் நம்பிக்கை. யாத்திராகமம் 9:6. மறுநாளிலே கர்த்தர் அந்த காரியத்தை செய்தார். எகிப்தியருடைய மிருகஜீவன்கள் எல்லாம் செத்து போயிற்று. இஸ்ரவேல் புத்திரரின் மிருக ஜீவன்களில் ஒன்றாகிலும் சாகவில்லை. யாத்திராகமம் 9:7. பார்வோனும் விசாரித்து இஸ்ரவேலின் மிருக ஜீவன்களில் ஒன்றாகிலும் சாகவில்லை என்று அறிந்தான். பார்வோனுடைய இருதயமோ கடினப்பட்டது. அவன் ஜனங்களை போகவிடவில்லை. விலங்குகள் யாவும் சாகும் அளவிற்கு கொடிய நோயாகும். இந்நோயில் வெளியில் இருந்த விலங்குகள் அழிந்தன. தங்குமிடங்களில் வைக்கப்பட்டிருந்தவை அழியவில்லை. அவ்வாறு அழியாதவற்றை குறித்து யாத்திராகமம் 9:20-21 வாசித்து பாருங்கள். எகிப்தியர் தெய்வங்களாக எண்ணி வணங்கிய விலங்குகள் தங்களை காப்பாற்ற முடியாமல் மடிந்தன. எகிப்தியரின் ஹத்தோர் என்ற பசு தேவதையாலும் மாடுகளை காப்பாற்ற இயலவில்லை. எகிப்தியரின் தெய்வ நம்பிக்கை தவறு என்பதற்கு அவர்களுக்கு இதுவும் ஒரு பாடமாகும்.
இந்த மிருகங்கள் சாகிறது என்றால் என்ன அர்த்தம்? அவைகள் தெய்வமல்ல என்று நம்முடைய தேவனாகிய கர்த்தர் காட்டுகிறார். அதை அவர்கள் உணராமல் இருக்கும் அளவிற்கு அந்த விக்கிரக ஆராதனைக்குள் அவர்கள் இருதயம் கட்டப்பட்டிருந்தன. இப்படித்தான் நம்மில் இருக்கும் பாவங்கள், தவறுகள், இருதயத்தின் எண்ணத்தின் யோசனைகள், நம்மால் மேற்கொள்ள முடியாத தேவனுக்கு பிரியமே இல்லாத சுபாவங்களால் கட்டப்பட்டிருக்கின்றோம். இந்த குணாதிசயங்கள் எல்லாம் நம் இருதயத்தில் விக்கிரகங்களாக கட்டப்பட்டிருக்கின்றன. இவைகள் எல்லாம் நாம் விட்டுவிட்டு தேவன் நம்மேல் வைத்திருக்கும் சித்தத்தை மாத்திரம் அறிந்து கொண்டு வேத வசனங்களை பிடித்து கொண்டு ஆவியானவருடைய சத்தத்துக்கு செவிசாய்த்து முடிவு பரியந்தம் ஓட்டத்தை முடிக்க தேவனை மாத்திரம் சார்ந்து கொள்வோமாக. நம்முடைய தேவனாகிய கர்த்தர் பெரியவர் என்று இஸ்ரவேலர்களுக்கு கர்த்தர் காட்டுகிறார். ஏன், எதற்காக காட்டுகிறார்? தேவன் எதை செய்தாலும் அதில் ஆழமான காரணம் இருக்கும். தேவன் சகலத்தையும் முன்னறிந்தவர். யாத்திராகமம் 32ஆம் அதிகாரம் 1-24 வசனம் வரை வாசித்து பாருங்கள். நான் இதை சுருக்கமாக விவரித்து சொல்ல விரும்புகின்றேன். யாத்திராகமம் 32:1. எகிப்து தேசத்திலிருந்து தங்களை அழைத்து வந்தது கர்த்தர் என்பதை அறிந்தும் இவ்வாறு பேசினார்கள். மோசேக்கு என்ன ஆயிற்று என்று எதிர்பார்ப்போடு கரிசனையோடும் கேட்க வேண்டியவர்கள் அந்த மோசே என்று கூறுவதில் இருந்து அவர்களின் அன்பற்ற, நன்றியற்ற, அவமதிக்கும் தன்மையை காண்கின்றோம். யாத்திராகமம் 32:1-6. தெய்வம் மனிதனை படைத்தார். அந்த தெய்வத்தை விட்டுவிட்டு மனிதன் தெய்வத்தை உருவாக்க நினைத்தது, அவ்விதம் உருவாக்குவதும் எப்படி தெய்வமாகும்? யாத்திராகமம் 32:2-6. தன்னுடைய சொந்த தம்பி மோசே மலைக்கு சென்று 40 நாள் ஆயிற்று. அண்ணனாகிய ஆரோன் பின்மாற்றம் அடைந்து மக்களோடு சேர்ந்து சிலையை உருவாக்கி பண்டிகை கூறினார். யாத்திராகமம் 32:5. மோசேயுடன் சேர்ந்து பெரிய அற்புதங்களை செய்த ஆரோன் ஒரு சிலையை கர்த்தர் என்று கூறியது எவ்வளவு மடமை! யாத்திராகமம் 32:5. இவ்வாறு ஆரோன் மாறுவதற்கு காரணம் அவர் தேவ சமூகத்தில் ஜெபிக்கிறவராக இல்லாததே. அவருடைய இருதயத்தில் தேவன் கொடுத்த பொறுப்பை குறித்து அக்கறை இல்லை. யாத்திராகமம் 32:10. உன்னை பெரிய ஜாதியாக்குவேன் என்று கர்த்தர் மோசேக்கு சொன்னது மோசேக்கு தேவன் கொடுத்த பரிசோதனை, டெஸ்ட் ஆகும். யாத்திராகமம் 32:10. மோசேயோ சுயநலம் இல்லாதவராக இஸ்ரவேல் மக்கள் அனைவருக்காகவும் மன்றாடினார். நாம் யாருடைய நலனை நாடுகின்றோம்? யாருக்காக ஜெபிக்கின்றோம்? நமக்காக ஜெபிப்பது தவறல்ல, மற்றவர்களுக்காக ஊக்கமாய் ஜெபிக்காமல் இருப்பதுதான் தவறு.
யாத்திராகமம் 32:11-14. பொதுவாக மனிதனை தேவன் சாந்தப்படுத்துவார். ஆனால் தேவனை மனிதன் அவரது மிகுந்த கோபத்திலிருந்து சாந்தப்படுத்துவதை இங்கு காண்கின்றோம். மோசேயின் இந்த ஜெபத்தை ஆராய்ந்து பாருங்கள். யாத்திராகமம் 32:11. உன் ஜனங்கள் என்று கர்த்தரும் உமது ஜனங்கள் என்று மோசேயும் கூறுவதை இந்த வசனங்களை வாசித்து ஆராய்ந்து பாருங்கள். யாத்திராகமம் 32:19-27. கர்த்தருடைய கற்பனைகளை இஸ்ரவேலர்கள் மீறியதை அறிந்து மோசே கோபமடைந்ததை காண்கின்றோம். நியாயமான கோபம் சரியானதே. பாவத்தை பார்த்து நகைக்காமல் கோபப்படுவதே சரி. ஆனால் கோபத்தினால் செய்யும் காரியம் பின்னால் வருந்தும்படி இல்லாதவாறு கவனமாக இருக்க வேண்டும். யாத்திராகமம் 32:24. பொன் கன்றுக்குட்டியை வார்ப்பித்த ஆரோன் அக்கினியிலிருந்து கன்றுக்குட்டி வந்தது என்று பொய் சொல்லி தப்பித்து கொள்ள முயற்சித்தார். ஆரோன் பயப்பட்டார் ஒழிய தனது செயலுக்காக வருந்தி மனம் திரும்பவில்லை. இதே போன்ற கள்ளத்தனமான திரும்புதல் இன்னும் நடந்து வருகிறது. தான் செய்த பாவங்களுக்காக மனம் வருந்தி அவற்றை அறிக்கையிட்டு விட்டு விடுவது உண்மையான மனம் திரும்புதல். நீதிமொழிகள் 28:13. இஸ்ரவேலர்களுடைய இருதயம் எகிப்தியர்களை பார்த்து பார்த்து எப்படி இருக்கும் என்று தேவனுக்கு தெரியும். அதற்காகத்தான் இவ்வளவு அற்புதங்களை செய்து காட்டுகிறார் நம்முடைய தேவன். யாக்கோபு 5:16. நீங்கள் சொஸ்தமடையும்படி உங்கள் குற்றங்களை ஒருவருக்கொருவர் அறிக்கையிட்டு ஒருவருக்கொருவர் ஜெபம் பண்ணுங்கள். நீதிமான் செய்யும் ஊக்கமான வேண்டுதல் மிகவும் பலனுள்ளதாயிருக்கிறது. நீதிமொழிகள் 3:12. தகப்பன் தான் நேசிக்கிற புத்திரனை சிட்சிக்கிறது போலே கர்த்தரும் எவனிடத்தில் அன்புகூருகிறாரோ அவனை சிட்சிக்கிறார். இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்துக்கே மகிமை உண்டாவதாக. இந்த காணொளி உங்களுக்கு மிகவும் பிரயோஜனமுள்ளதாக இருக்கும் என்று விசுவாசிக்கிறேன். ஆமேன். அல்லேலூயா.